මීළඟට ගරු රිෂාඩ් බදුරුදීන් ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු දහයක කාලයක් තියෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, பலஸ்தீனத்திலே நடைபெறுகின்ற கொலை, வெறி, அநியாயம், இரக்கமில்லாத அந்த அடாவடித்தனத்துக்கு எதிராக பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்த வேண்டும். அதற்கு ஐநாவும் உலக நாடுகளும் உதவ வேண்டும். இலங்கை அரசாங்கம் அந்த விஷயத்திலே ஒருதலை பட்சமாக நியாயத்தோடு நிற்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்று விவாதம் இந்த பாராளுமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இஸ்ரேல் அரசு, நெதன்யாகு தலைமையிலான அந்த அரசாங்கம் கொன்று குவித்து கொண்டிருக்கிறது. இரக்கமற்ற அரக்கராக நெதன்யாகு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கபலமாக இருந்த அமெரிக்கா ஆயுதங்களையும் அதே போல அவர்களுக்கு தேவையான நிதியையும் வழங்கியது மட்டுமல்லாமல், அவர்களுடைய பாதுகாப்புக்காக மட்டுமல்லாமல் பலஸ்தீனத்தை அழித்தொழிப்பதற்காக முழு காசாவும் அழிந்து சின்னாபின்னமாகி அத்தனை கட்டிடங்களும் இடிந்து அந்த கட்டடங்களுக்குள் பல உயிர்கள் கிடந்து துடிக்க துடிக்க மரணித்த பல உயிர்களை நாங்கள் கண்டோம். அவ்வாறான அநியாயங்களையும் செய்து வைத்தியசாலைகளை உடைத்து வைத்தியசாலைக்குள்ளே இருந்த நோயாளிகளை கொலை செய்து வைத்தியர்களை, நர்சஸ் போன்றவர்களை கொலை செய்து, அதே போல பாடசாலை கட்டடங்கள், பல்கலைக்கழகங்கள் எல்லாவற்றையும் அழித்து ஒழித்து அந்த அநியாயங்களை செய்து இவர்கள் ரஃபா பகுதிகளுக்கு செல்வது வரை துரத்தி பல உயிர்களை காவு கொள்வதற்கு பக்கமூலமாக இருந்த அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகள் கூட இப்பொழுது யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று, ரஃபாவிலே தாக்குதலை நிறுத்துங்கள் என்று இஸ்ரேலுக்கு சொல்லுவதை இஸ்ரேல் கேட்காமல் அதற்கு மறுதளித்து இரக்கமில்லாமல் மீண்டும் அவர்களை துரத்தி துரத்தி கொலை செய்கின்ற அநியாயம் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அநியாயத்துக்கெல்லாம் பக்கபலமாக அமெரிக்கா நாடு தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தொடர்ந்தேர்ச்சியாக இந்த அழிவை செய்வதற்கு பக்கபலமாக இருக்கின்றது. மே பதினஞ்சாம் தேதி அந்த மக்களுக்கு, பலஸ்தீன மக்களுக்கு ஒரு துக்க நாளாக சொந்த மண்ணிலே வந்து அபகரித்து அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நாற்பத்தொன்பது அந்த காலப்பகுதிக்குள்ளே சொந்த மண்ணிலிருந்து ஏழரை லட்சம் மக்கள் அன்று வெளியேற்றப்பட்ட படுவதற்கு காரணமாக இருந்த தினமாக, சொந்த மண் பறிக்கப்பட்ட தினமாக சொந்த மண்ணுக்காக போராட வேண்டிய நிர்பந்திக்கப்பட்ட தினமாக அந்த நாள் கரிநாளாக, துக்க தினமாக அந்த மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அதையிட்டு தான் இன்று இந்த சபையிலே, உயர் சபையிலே நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி உலகத்துக்கு சொல்லுவதுகின்ற ஒரு செய்தியாக இந்த பாராளுமன்றம் கட்சி பேதங்களுக்கு அப்பால், மத இன பேதங்களுக்கு அப்பால் ஒன்றுபட்டு நிற்கிறது. இந்த அரசாங்கம் அந்த விஷயத்திலே இந்த நாட்டில் இருந்த அத்தனை ஜனாதிபதிகளும் இந்த நாட்டில் இருந்த அத்தனை அரசாங்கமும் கடந்த காலங்களிலே பலஸ்தீனத்திற்கு நடந்த அநியாயத்திற்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த பலஸ்தீனம் நாடு சுதந்திர நாடாக ஆக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்றாலும் பலஸ்தீனர்களை கொலை செய்து கொண்டு, பலஸ்தீன மண்ணிலே இருந்து விரட்டி கொண்டு, அந்த மக்களுக்கு ஈவிரக்கமில்லாமல் இந்த இஸ்ரேல் இராணுவமும் இஸ்ரேல் அரசாங்கம் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேல் அரசாங்கம் செய்கின்ற இந்த அட்டகாசங்களை கண்டுகொண்டு இலங்கையிலிருந்து வேலைக்கு அண்மையிலே எமது இளைஞர் யுவதிகளை வேலைக்கு இஸ்ரேலுக்கு அனுப்பியதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். முஸ்லிம் நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள் எமக்கு செய்த உதவிகளை நாங்கள் மறந்துவிட முடியாது. பல லட்சம் பேர் அபுதாபியிலே, சவுதி அரேபியாவிலே, குவைத்திலே, ஈராக்கிலே, ஈரானிலே, பஹ்ரைனிலே என்று லெபனானிலே, அதே போல ஜோர்தானிலே, எல்லா நாடுகளிலும் எமது இலங்கையர்கள் இனமத பேதங்களுக்கு அப்பால் பல லட்சக்கணக்கிலே பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இன்று வரை வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பில்லியன் டாலர்கள் நமது நாட்டுக்கு அந்நிய செலாவணியாக வந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு கொடுமையை இஸ்ரேல் அரசாங்கம், நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கம் பலஸ்தீனத்திலே செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த பலஸ்தீன மக்களுடைய இரத்தத்தை குடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த காசாவிலே உள்ள மக்கள் செய்த வேலைகள் இன்று காசா மக்கள் அந்த வேலைகளுக்கு செல்ல முடியாத நிர்பந்தம் ஏற்பட்டதனால் அவர்கள் உண்ணுவதற்கே உணவில்லாமல், இருப்பதற்கே இடமில்லாமல், படுப்பதற்கே தூங்க முடியாமல் அந்த மக்கள் படுகின்ற இந்த வேதனையான காலத்திலே ஒவ்வொரு நாளும் பச்சிளம் குழந்தைகளும் பெற்றோர்களை இழந்த குழந்தைகளாக, குழந்தைகளை இழந்த பெற்றோர்களாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அவர்கள் செய்த அந்த வேலைகளை செய்வதற்காக இலங்கையிலிருந்து வேலைக்கு ஆட்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவது என்பது எந்த வகையிலே நியாயம் என்று நாங்கள் கேட்கிறோம். பத்து லட்சம் பேரை அனுப்பினீர்களா? அல்லது இந்த இதுவரை மத்திய கிழக்கு நாடுகளிலே இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயல்படுகின்ற அந்த உள்ளங்களை கொண்ட மக்கள் வாழுகின்ற அந்த மத்திய கிழக்கு நாட்டிலே பல லட்சம் பேர் வேலை செய்கிறார்களே, அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு நூறு பேரை அனுப்புவதற்கு இந்த ஒரு மோசமான நிலையை ஒரு சந்தர்ப்பவாதமாக இந்த அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்வது நியாயமா என்று நாங்கள் கேட்கின்றோம். ஜனாதிபதியிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றோம், அவர்களை திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள்.
இப்பொழுதாவது அதை நிறுத்துங்கள். இன்னும் ஒரு சிலரை அனுப்புவதற்கான சதி நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு துன்பியல் காலத்திலே நாங்கள் சந்தர்ப்பவாதியாக நடந்து கொள்வோமாக இருந்தால் ஒரு வரலாற்றை இந்த நாடு வரலாற்று தவறை செய்த நாடாக வரலாற்றிலே எழுதப்படும் என்பதை இந்த உயர் சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போல எங்களுடைய நாடு இந்தியாவிலிருந்து மீன்பிடிக்க வருகின்ற மீனவர்களை தடுக்க முடியாத நாடு. மன்னாரிலே, யாழ்ப்பாணத்திலே, முல்லைத்தீவிலே உள்ள மீனவர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் அதாவது ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். மீன்பிடிக்க சென்று விட்டு வருகின்ற பொழுது வெறும் வள்ளத்தோடு திரும்பி வருகிறார்கள். ஏன் அங்குள்ள மீன்களை எல்லாம் இந்திய மீனவர்கள் வந்து ஆக்கிரமித்து அவர்களுடைய தொடர்ந்தேர்ச்சியான இந்த ஆக்கிரமிப்பினால் அத்தனை மீன்களையும் அள்ளிக்கொண்டு செல்லுகிறார்கள். ஆனால் நமது நாட்டிலே உள்ள அந்த மீனவர்களை பாதுகாக்க முடியாத அரசாங்கம், இந்த மீ அந்த மீனவர்களை துரத்த முடியாத நேவியினர், துரத்த முடியாத கடல் படையினர், இந்திய மீனவர்களை துரத்தி நமது மீனவர்களுடைய மீன்பிடிப்பதற்கு உதவி செய்ய முடியாதவர்கள் என்று அங்கு அதாவது மத்திய தரை கடலுக்கு இங்கிருக்கின்ற நேவியை அனுப்பி இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக, இஸ்ரேலுக்கு எண்ணெய் பெற்றுக் கொடுப்பதற்காக, இஸ்ரேலுக்கு ஏனைய உதவிகளை, ஆயுத களஞ்சியத்தை இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து பலஸ்தீன மக்களை அழிப்பதற்காக நமது நாட்டு நேவியை அனுப்புவது என்பது எந்த வகையிலே நியாயம் என்று நாங்கள் கேட்கின்றோம். எனவே வெளிவிவகார அமைச்சர் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். வெளிவிவகார அமைச்சர் தலையாட்டியாக இருக்க முடியாது. அரசாங்கத்திடத்திலே, அமைச்சரவையிலே வெளிவிவகார அமைச்சர் இந்த விஷயத்தை பேச வேண்டும். நீங்கள் பேசி இது ஒரு தற்காலிக அரசாங்கம், நீங்கள் இந்த மாதிரியான மோட வேலையை, இந்த மாதிரியான பிழையான வேலையை செய்கின்ற பொழுது வரலாற்று தவறை இந்த நாடு செய்த அந்த பாவத்தை பெற்றுக் கொடுத்த துரோகிகளாக நீங்கள் பார்க்கப்படுவீர்கள் என்பதை இந்த உயர் சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔව්. ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා. තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
எனவே மிக வேதனையோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களால் தூங்க முடியவில்லை. இரவு எங்களுடைய டிவிகளை திறக்க முடியாது. எங்களுடைய அந்த டிவிகளை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைகளும் பெரியோர்களும் பெற்றோர்களும் அழிந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது வேதனையால் நாங்கள் துடிக்கிறோம். எங்களால் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். நாங்கள் இறைவனை நம்பியவர்களாக இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இந்த அநியாயம் செய்கின்ற அநியாயக்காரர்கள் அழிந்தொழிய வேண்டும். இந்த அநியாயக்காரர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற வல்லரசு நாடுகளும் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தொடர்ந்தேர்ச்சியாக பலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து அடிமை அடிமைப்படுத்துவதற்கு, அநியாயம் செய்வதற்கு, இன்று வரை ஒரு சுதந்திர நாடாக பலஸ்தீனம் அங்கீகரிக்கப்படுவதற்கு நூத்தி நாற்பத்தி மூன்று நாடுகள் ஐநா சபையிலே கையுயர்த்திய பிறகும் அமெரிக்கா மாத்திரம் எதிர்த்து நிற்பது, ஒன்பது நாடுகள் எதிர்த்து நிற்கின்றதென்றால் வல்லரசு என்று தன்னை மார்பு தட்டி பேசுகின்ற அமெரிக்காவுக்கு வெட்கமில்லையா என்று நாங்கள் கேட்கின்றோம். அந்த ஒன்பது பேர் தெரியாத நாடுகளோடு சேர்ந்து அமெரிக்காவும் சேர்ந்து சுதந்திர நாடாக பலஸ்தீனம் அங்கீகரிக்கப்படக்கூடாது என்று தங்களுடைய கையை உயர்த்துகிறார்கள் என்றால் எவ்வளவு வேதனையாக இருக்கின்றது. எவ்வாறான நிலையிலிருந்து அமெரிக்கா மாற வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை தொடர்ந்தும் பயன்படுத்தி இந்த பலஸ்தீன மக்களை அழித்தொழிப்பதற்கும் தன்னுடைய நாட்டுக்குள்ளே ஆக்கிரமித்த இஸ்ரேலியர்கள் என்று அவர்களை தந்த வீட்டிலே படுக்க விடாமல் துரத்தி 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 கொண்டு கொண்டிருப்பதை அமெரிக்கா பார்த்தோம். இந்த அமெரிக்காவில் இருக்கின்ற கொலம்பியா பல யூனிவர்சிட்டிகள் இன்று மேற்கத்திய நாடுகளில் இருக்கின்ற யூனிவர்சிட்டியில் இருக்கின்ற இளைஞர்கள் கட்சி பேதங்களுக்கு அப்பால் மதங்களுக்கு அப்பால் என்று ஒன்றுபட்டு தியாக உணர்வோடு இந்த அப்பாவி மக்களுக்காக, காசா மக்களுக்காக, பலஸ்தீன மக்களுக்காக, குழந்தைகளுக்காக அன்று இன்று அங்கு இருக்கின்ற அந்த மக்களுடைய நியாயத்துக்காக, சுதந்திர பலஸ்தீனத்துக்காக இந்த மாணவ சமூகம் தங்களுடைய கல்வியை கூட புறக்கணித்து விட்டு இன்று உலகம் முழுக்க ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்கள் அவர்களுடைய அந்த ஆர்ப்பாட்டம் இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அதே போல இந்த ஆர்ப்பாட்டம் தொடரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அமெரிக்கா கண் திறந்து பார்த்து தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி அநியாயம் செய்யாமல் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று நாடுகள் அங்கீகரித்திருக்கின்ற அந்த பிரேரணையை பாதுகாப்பு சபையிலே அங்கீகரித்து சுதந்திர நாடாக பலஸ்தீனம் மிளிர்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே உள்ள அந்த எல்லையின் அடிப்படையில் மீண்டும் பலஸ்தீன மண் அந்த பலஸ்தீன நாடாக சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ස්තුතියි. කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
நன்றி.
ඔව්, ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා.